நல்ல ஒரு தலைப்பு, காலத்திற்கு ஏற்ற தலைப்பு. ஏன்னா காலம் அப்படிப்பட்ட காலம் இருக்கின்றது. மனிதனுக்கு மனிதன் முகம் கொடுத்து பேசுவதற்கு கூட இன்னைக்கு யாருக்கும் நேரம் இல்லை, யாரும் தயாராக இல்லை. உங்களால் ஒரு காரியம் எனக்கு ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட முகம் கொடுத்து சிரித்து மழுப்பி அழகா அன்பை பேசுவேன். உங்களால் எனக்கு எந்த காரியமும் ஆகாது, தேவையில்லை அப்படின்னு சொன்னால் எனக்கு உங்களுக்கு புறமுதுகு தான், முதுகத்தான் பார்க்க முடியும், சிரிப்பையும் பார்க்க முடியாது, முகத்தையும் பார்க்க முடியாது, பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. இது மூன்றாவது மனிதர்களிடம் மட்டுமல்ல, இன்னைக்கு பெற்ற தாய் தந்தையர்களிடமே இப்படி ஒரு சூழல் ஏற்படுத்தி விட்டது அப்படின்னு ஒரு எண்ணம் இந்த மன்றத்திற்கு, இந்த சபைக்கு தோன்றியதனால் இந்த தலைப்பு தோன்றியது. தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பெற்றோர்களை பெரிதும் போற்றி மதித்து பாதுகாப்பது ஆண் பிள்ளைகளா அல்லது பெண் பிள்ளைகளா? அதுதான் பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. யார் பெற்றோர்களை, தாய் தந்தையருக்கு நல்லா மதித்து போற்றி அவங்கள பாதுகாத்து அவங்க சொற்படி கேட்டு அவர்களுடைய பெயரையும் புகழையும் மேலும் மேலும் பெருமடங்காக்குகின்ற அந்த பணியை சீரோடும் சிறப்போடும் தரத்தோடும் யார் செய்து கொண்டிருக்கின்றார்? ஆம்பளை செய்துட்டு இருக்காங்களா, பொம்பளை பிள்ளைகள் செய்துட்டு இருக்காங்களா, இல்லை அதில் என்ன குறைபாடுகள் இருக்கின்றது அப்படிங்கிறத பேசுவதற்காக தான் இங்கே இரண்டு அற்புதமான அறிஞர் பெருமக்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அற்புதமான இசையமைப்பாளர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இது ஒரு காலத்தில் சாதாரணமாக பத்து பன்னிரெண்டு பிள்ளைகளை பெற்று போட்டுருவாங்க. பெற்று போட்டுக்கிட்டு யாதோ ஒரு பிள்ளை பார்க்கும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. கண்ணா முத்துக்கு முத்தா ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து, அதுலேயும் மனைவி அப்படியே உண்டாயிட்டான்னு சொல்லுவோம்ல, குழந்தை உண்டாயிட்டா அப்படின்னு கேட்ட உடனே அந்த தகப்பனுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் எவ்வளோ எப்பேற்பட்ட சந்தோஷம். அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ, மாதங்கள் பலவாகி உருவானதோ, மகராணி முகம் இன்று மெருகேறுதோ, ஆடாத பொன்னூஞ்சல் ஆடு, பாடாத தெம்பாங்கு பாடு, மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா, எவ்வளவு கண்ணான மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறாள். கட்டில் கண்டால் அங்கு நான் பிள்ளையே, தொட்டில் கண்டால் அங்கு என் பிள்ளையே. அவ்வளோ சந்தோஷமாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்றார். ஒரு காலத்தில் பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுன்னா அந்த மாதிரி பிள்ளைகள் பிறந்துட்டு அப்படின்னு சொன்னால் கள்ளிப்பாலை ஊற்றியோ இல்லை இந்த மாதிரின்னா பொம்பளை பிள்ளைகளை சொன்னேன். உங்களை இல்லைம்மா, எல்லா ஊர்லேயும் இருந்துச்சு, எல்லா மாவட்டங்கள்லேயுமே அங்கங்கே இருக்க தான் செய்யுது. அங்கே வந்து கொஞ்சம் நிறைய இருந்ததுனால வெளியே வந்து தவிர மற்றபடி மறைவாக நிறைய எல்லா ஊர்களையும் பொம்பளை பிள்ளைன்னா என்ன செய்திருவான்னா ஒரு நெல்லை தூக்கி போட்டு, இல்லைன்னா அதுக்கு நீ சில கிளவி இருப்பா வீட்டில், கொஞ்சம் பா அந்த கள்ளிப்பாலை ஊற்றி கொன்னுருவான். அது முடிஞ்சு, பொம்பளை பிள்ளைன்னா முடிஞ்சு. ஆனால் கல்யாணத்துக்கு பொண்ணு தேடி அலைஞ்சிட்டு திரிவான். அப்படி இருந்துட்டு இருந்து. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு பொம்பளை குழந்தைக்கு நீங்கள் பால் ஊற்றுறதுக்கு யாராவது கிளவி வந்தால் கிழவிக்கு பால் ஊற்றிடுவானு. அப்படி உள்ள நிலைமையில் இன்னைக்கு ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையகம் தழைக்கும் என்று சொன்னான் பாரதி. அது இன்றைக்கு நனவாகியிருக்கின்றது, மெய்ப்பட்டு இருக்கின்றது. இப்போ இந்த சூழலில் அந்த பொறுப்பு ரெண்டு பேருக்குமே இருக்குது. இதில் யார் அதில் அதிக கவனம் எடுத்துக்கிறாங்க? எங்கள் அம்மா எங்கள் அப்பா அப்படின்னு யார் அக்கறை எடுத்து செய்கிறா, யார் பாசத்தோடு செய்கிறா, யார் அதை உணர்ந்து உளப்பூர்வமாக செய்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. உடனடியாக பெற்றோரை பெரிதும் போற்றி பாதுகாப்பது ஆண் பிள்ளைகளே என்று பேசுவதற்காக தம்பி அஜித் குமார் அவர்கள்.
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையின் பொற்பாதங்கள் தாழ் பணிந்து,
ஆ சே, இவனல்லவோ பிள்ளை பத்தியெல்லாம் ஆரம்பிக்கச்சிலே ஈண்டெடுத்த. ஆ சொல்லுமா.
நடுவர்களே, நீங்க சொன்ன மாதிரி அருமையான ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமாம்
பெற்றோரை பெரிதும் பேணி பாதுகாப்பது ஆண் பிள்ளைகளா பெண் குழந்தைகளா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கரெக்ட் தான் நடுவர்களே? நடுவர்களே, குழந்தை பிறக்கும் போதே அந்த அப்பாவுக்கு ஆண் பிள்ளை பிறந்துட்டா ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க.
ஆ
ஜான் பிள்ளைனால ஆண் பிள்ளைன்னு சொல்லுவாங்க நடுவர்களே.
ஆமாம்
ஆண் குழந்தை பிறந்தவன சந்தோஷப்படுவான் பாருங்க. நேர்ந்து கிட்ட நேர்த்தி கடன் தீத்து புட்டேன் ஐயனாரே, நீ கொடுத்த சக்தியத்தான் பார்த்து புட்டேன் ஐயனாரே, தங்கமணி வைரமணி போல ஒரு புள்ள பொறப்பா. நடுவர்களே, தங்கமணி வைரமணி போல ஒரு பையன் பொறப்பா நடுவர்களே.
ஆ ஆ
அந்த ஆசையோட காத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆண் குழந்தைக்கு தான் நடுவர்களே பெத்தவங்க என்னைக்குமே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா?
சிங்கக்குட்டி சிங்கக்குட்டி பிறந்துட்டு, சில ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டு அப்படி இல்லை, சிங்கக்குட்டி பிறந்துட்டு, பொம்பளை பிள்ளை பிறந்துட்டான் பொட்டை குட்டியாக போட்டு
சிங்கக்குட்டி. ஆமா, சிங்கக்குட்டி பிறந்திருக்கான். நடு நடுவர்களே,
அப்படின்ட்டு அப்படியே போயிடுவான்.
அது காரணம் என்ன தெரியுமா நடுவர்களே? அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும், அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ஆம்பளை பிள்ளை தான் பசங்க, அந்த ஆண் குழந்தை தான் பெத்தோரை பாதுகாப்பான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுங்க நடுவர்களே.
ஆ
நடுவர் அவர்களே, பொம்பளை பிள்ளை காதுக்கு கம்மல் போடும், கைக்கு வளையல் போடும், மூஞ்சிக்கு மேக்கப் போடும்.
ஆ ஆ ஆ
என்னைக்காவது ஒரு நாள் பொங்கல் தீபாவளினா வாசல்ல வந்து கோலம் போடும்.
ஆ
ஆனா ஆம்பளை புள்ள தாயா பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடும்.
சபாஸ் சபாஸ் சபாஸ். சே, ஆம்பளை பிள்ளை சோறு போடும், நீ வேணா கோலம் போடுவான்.
இதை இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியுமா? ஆமா ஆமா
அதை கூட இப்போ ஸ்டிக்கர் கணக்காக ஒட்டி எடுத்துகிட்டு போயிடறான்.
ஆமா நடுவர்களே, அதை தான் சொன்னாங்க நடுவர்களே.
ஆ ஆ
பெத்த பிள்ளைங்களுக்காக, பெத்த அப்பாக்காக, அம்மாவுக்காக, கூட பிறந்த தங்கச்சிக்காக வெளிநாட்டுல போய் ஒரு ஐம்பது மாடி கட்டிடத்துல கயிறுல தொங்கி பெயிண்ட் அடிப்பான் நடுவர்களே.
ஆ ஆ
கண்ணாடியை தொடக்க வேலைக்கு போவான், என்னைக்குமே வருத்தப்பட மாட்டான். மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு அந்த வீட்டுல.
ஆ ம் ஆ ம் ஆ ஆ
அம்மா சொல்லுவாங்க, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும். சொந்த இருந்த வீட்டை வித்துட்டு அக்காவுக்கு கல்யாணம் முடிப்பான். ரெண்டாவது தங்கச்சி இருக்காடா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு சொன்ன உடனே ஊரை விட்டு வெளிநாடு போவான்.
ஆ ஆ
சந்தோஷம், ஃப்ரெண்ட்ஸை இழந்து, குடும்பத்தை இழந்து, எல்லாத்தையும் விட்டுட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பான்.
ஆ
தங்கச்சியை கட்டி கொடுக்கறதுக்கு காசும் சேர்த்துருவான்.
ஆ
ஆனா காசு வந்துடும், அவனால அந்த கல்யாணத்துக்கு வர முடியாத நடுவர்களே.
சபாஸ்.
வெளிநாட்டிலே இருப்பான்.
ஆ
தங்கச்சி கல்யாணத்தை ஒரு வீடியோ காலில் பார்த்துட்டு இருப்பான் நடுவர்களே.
ஆ ஆ
அந்த கடத்தையும் அடைச்சிருவான். அடுத்ததாக நம்ம ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம், நமக்கு ஒரு கல்யாணம் பண்ணலாம் அவனுக்கும் ஆசை வரும் தானே. ஆம்பளை தானே அவனும்.
ஆமாம். ஆ அப்பாவுக்கு ஸ்தானத்திலிருந்து அப்பாவுடைய கடமையை செய்கிறான்.
முப்பது முப்பத்தி ரெண்டு வயசாயிரும் ஊருக்கு செய்யறான்.
ஆ இது ஒரு பொம்பளை பிள்ளை செய்ய முடியுமா இதை?
முப்பத்தி ரெண்டு வயசாயிரம் ஊருக்கு வருவான் நடுவர்களே. முப்பத்தி
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா, தேவர்களின் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மா, மணமங்கலம் திருக்குங்குமம் வாழ்கவென்று பல்லாண்டு நான் பாடுவேன். ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, தெய்வம் தந்த தெய்வம் தந்த என் தங்கை ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு.
பொன் மஞ்சள் நீ சபாஸ்.
தங்கை.